காவேரி விஜய் ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ காவேரி சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், சூப்பராக அழகாக உங்களை நான் ஸ்டில் எடுக்கிறேன். நிறைய ஸ்டில்ஸ் எடுத்துகிட்டு அதை அப்படியே டீப்பில் வச்சுட்டு இந்த மாதம் ஃபுல்லாக தெறிக்க விடுங்க, சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், உண்மையை தான் சொல்கிறியா என்ன, வேறு ஏதாவது நோக்கம் இருக்கா என்ன அப்படின்னு விஜய் கேட்குறாரு. சே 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 அதெல்லாம் எதுவுமே கிடையாது. உண்மையாகவே ரொம்ப அழகாக உங்களை ஸ்டில்ஸ் எடுக்கணும், ஏன்னா நீங்கள் ஹீரோ மாதிரி இருக்கீங்க, அவ்வளோ அழகாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. யாருக்காக சொல்கிற? அங்கே ராகினி பார்க்கறதுனால தானே இப்படி பேசிகிட்டு இருக்க, ராகினி இங்கேருந்து போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. ஆமாங்க, அந்த ராகினி நம்மளையே பார்த்துட்ருக்கா, அதனால தான் நான் அப்படி பாசமாக பேசினேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஃபோட்டோலாம் எடுக்கலாம், அதெல்லாம் உண்மைதான் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. சரி நீங்கள் போங்க, சூப்பராக அழகாக ட்ரெஸ் பண்ணிட்டு வாங்க, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து காவேரி வராங்க. வீட்டுக்கு வந்தவொடனே சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், சூப்பராக நம்மளோட அப்பளத்துக்கு விளம்பரத்துக்கு ஆள்லாம் ரெடி பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. யார்? வேறு யாரும் இல்லை, விஜய் தான். அவருக்கு ஏதாவது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா எல்லாருமே கேட்குறாங்க. அதெல்லாம் எதுவுமே தெரியாது, தெரியாமலே நம்ம எடுத்துருவோம், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம், அவர்கிட்ட சொன்னால் அவர் அப்புறம் புரிஞ்சுப்பார் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. இங்கே பாரு காவேரி, இதனால் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் எதுவுமே வராது, இங்கே பாருங்கள், நான் அவரை கூட்டிகிட்டு வரேன், அவர் அப்படியே நான் ஸ்டில்ஸ் எடுத்துக்கிட்டே இருக்கேன், அப்படியே நீங்கள் அப்பளத்தை கொடுத்துருங்க, அதோடு சேர்த்து அப்படியே எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. சரி சரி, நீ சொல்கிற மாதிரி நாங்களாம் ரெடியாக இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தங்கச்சியெல்லாம் சொல்கிறாங்க. காவேரி யோசிச்சுட்டு இருக்காங்க, எப்படியா சூப்பராக அழகாக ஸ்டில்ஸ்லாம் எடுக்கணும்னு சொல்லிட்டு அப்படியே அந்த கார்டனில் நடந்துக்கிட்டே இருக்காங்க. மேலேருந்து ராகினி பார்க்குறாங்க, என்ன இவ ஏதோ ஒரு டென்ஷனாக நடந்துகிட்டு இருக்கா, இவளை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போகிறாங்க. போயிட்டு ஒரு பக்கெட்டு ஃபுல்லாக தண்ணி கொண்டு வராங்க. அப்படியே மேலேருந்து அழுக்கு தண்ணியாக அப்படியே ஊற்றுறாங்க. ஊற்றுனோடனே அப்படியே பார்க்குறாங்க. மேலே பார்த்தா ராகினி இறங்கி கீழே வராங்க. என்ன தண்ணி ஊற்றிட்டுனா, ஐயோ சாரி, தெரியாமல் நான் ஊற்றிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய் உனக்கு அறிவே இல்லையா, எதுக்கு இப்படி சில்லறத்தனமாக நடந்துக்கிற, கொஞ்சம் கூட உனக்கு மூளையே கிடையாதா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி பயங்கரமாக ராகினி திட்டுறாங்க. என்ன எதுக்காக என்ன திட்டுற, உனக்கு என்ன ஃபோன் நனைஞ்சிடுச்சா, குடு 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 நான் தொடச்சி தரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு, சி தள்ளிப்போ அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு காவேரி, நனைஞ்சிடுச்சுன்னு நீ வருத்தப்படாத, எங்கள் அப்பா கிட்ட சொல்லி சூப்பராக லேட்டஸ்ட்டாக ஒரு உனக்கு ஃபோன் வாங்கி தரேன் கொடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஏய் தள்ளி போயிடுன்னு சொன்னேன், என்னை கோவப்படுத்தாத, எதுக்காக நீ இப்படி பண்ணிட்டு இருக்க, ஓ உன்னை எப்போ பார்த்தாலும் என்கிட்ட நீ மொக்க வாங்கிட்டே இருக்கியா, அதெல்லாம் சேர்த்து பழி வாங்கிக்கிறியா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாடி அப்படி தான் பண்ணுவேன், என்ன பண்ணுவேன், நான் பழி தான் வாங்குறேன், இப்போ கூட போயிட்டு ஒரு பக்கெட் தண்ணியை கொண்டு வந்து உன் மேலே ஊற்றுவேன் பார்க்குறியா நீ அப்படின்னு ராகினி சொல்கிறாங்க. ஏய் உன்னால் ஊற்ற முடியுமா, போ போய் ஊற்று போ அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. இருடி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போகிறாங்க. இது எல்லாமே அப்படியே யமுனா பார்த்துட்ருக்காங்க. அப்போ கங்கா வந்து கேட்குறாங்க, என்ன ஆச்சு, என்ன பார்த்துட்ருக்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுவாக்கா அந்த திமிர் பிடிச்ச ராகினி என்ன பண்ணுறான்னு பாருக்கா, அக்கா மேலே தண்ணியை ஊற்றிட்டு ரொம்ப திமிரா பேசுகிறாக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. இவளுக்கெல்லாம் உடனே பதிலடி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே போகிறாங்க. யமுனா கங்கா போயிட்டு ஒரு பக்கெட் தண்ணி எடுக்கிறாங்க. ஏய் எதுக்குடி எடுக்கிற, அழுக்கு தண்ணி செடி ஊத்துறதுக்காக வச்சிருக்க அப்படின்னு அவங்க அம்மா சொல்கிறாங்க. அதுவாம்மா விஷ செடி இருக்குது, அதுக்கு ஊற்ற போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த அழுக்கு தண்ணி அப்படியே எடுத்துகிட்டு வராங்க. ராகினி வராங்க, அப்படியே மேலே ஊற்றிட்டாங்க. ஐயோ சாரி ராகினி, தெரியாமல் பட்டுடுச்சு, நான் வேணா தொடச்சி விட்டுட்டுமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய் எதுக்காக இப்படி பண்ணுறீங்க, சி வழி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ராகினி உள்ளே போகிறாங்க. ஏங்க இப்படிலாம் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க காவேரி. பின்ன உன் மேலே தண்ணி ஊற்றினா விட்டுருவோமா, அதான் பதிலுக்கு பதில் சூடாக உடனே திருப்பி கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. பாத்தியா எவ்வளோ திமிரா போறா பாரு அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்கிறது தெரியல. ரெண்டு பேருமே மூணு பேருமே சேர்ந்து சந்தோஷமாக பேசி சிரிச்சுக்கிறாங்க. அப்படியே ராகினிக்கு கோவமாக வருது.